கம்பம் பாரதி தமிழ் இலக்கிய பேரவையும் கம்பம் நூலக வாசகர் வட்டமும் இணைந்து நடத்திய தமிழறிஞர்களின் நினைவு நாள் விழா. கம்பம் பாரதி தமிழ் இலக்கிய பேரவையும் கம்பம் நூலக வாசகர் வட்டமும் இணைந்து நடத்திய வீரமாமுனிவர், உவேசா மற்றும் பாவாணர் ஆகிய தமிழறிஞர்களின் நினைவு நாள் விழா மற்றும் மதுரை டோக்கியோ ராமநாதனின் ஐம்பது ஆண்டுகளில் நடந்ததும் கடந்ததும் நூல் அறிமுக விழா கம்பம் அமராவதி திரையரங்கு அருகில் உள்ள பாரதி அரங்கில் நடைபெற்றது. வழக்கறிஞர் சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூலகர் மணிமுருகன், தர்மர், காதர் முகைதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். தமிழறிஞர்களின் சிறப்பு உரையரங்கம் நிகழ்வில் உவேசா குறித்து பேராசிரியை அங்கையர்கண்ணி, வீரமாமுனிவர் குறித்து ஆசிரியை சான்சிராணி, தேவநேய பாவாணர் குறித்து கிராம நிர்வாக அலுவலர் கவிதா ஆகியோர் உரையரங்கம் நிகழ்த்தினார்கள். மாணவர்கள் கலந்து கொண்ட மாணவர் அரங்கம் நிகழ்வு நடைபெற்றது. டோக்கியோ ராமநாதன் எழுதிய ஐம்பது ஆண்டுகளில் நடந்ததும் கடந்ததும் நூலை பொன்காட்சி கண்ணன் வெளியிட சுருளிவேல் மற்றும் காவல்துறை சார்பு ஆய்வாளர் சுரேந்திரன் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். நூல்கள் அறிமுக உரையை ஆசிரியர் சேதுமாதவன் வழங்க டோக்கியோ ராமநாதன் நூல் குறித்து ஏற்புரை வழங்கினார். சிறப்புரை நிகழ்வாக திரைப்பட பாடல்கள் அன்றும் இன்றும் என்ற தலைப்பில் கவிஞர் பாரதன் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார். நிகழ்ச்சியின் நிறைவாக தவமணி நன்றி கூறினார். நிகழ்வுகள் அனைத்தையும் ஆரோக்கியராஜ் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர்கள், இலக்கிய ஆர்வலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.